இப்போ Keeran வந்து என்ன பண்ண போகிறான்னா, மாடிக்கு வந்து என்ன Keeran பண்ண போகிற? காக்காய்க்கு பிஸ்கெட் வைக்க போகிறா. இந்தா எடுத்துக்கோ பிஸ்கெட்டு. பிஸ்கெட் எடு, ரெண்டு எடு, உள்ளேருந்து எடு. இங்கே வை, இங்கே வா, இங்கே வா. இப்போ காக்கா வரும் பாரு. இங்கே வச்சிரு, இங்கே வச்சிரு, இங்கே வை. ஆ வச்சிட்டியா?
எட்டாச்சு.
இந்த இன்னும் ரெண்டு எடு. வா, அந்த பக்கம் போகலாம். அங்கே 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 இங்கே எடுத்துகிட்டு வா, எடுத்துகிட்டு வா, எடுத்துகிட்டு வா. அங்கே வைக்கலாம். அங்கே வச்சா காக்கா வந்து சாப்பிடும், எடுத்துக்கும். ஆமாம், இங்கே வச்சிரு.
தூக்கிட்டு போய் சாப்பிடுவாங்க காக்கா.
ம், இங்கே வச்சிடு, வச்சிடு. இல்லை தண்ணி இருக்கு பார்த்து வா.
தண்ணி வேணுமா
இங்கே பாரு, காக்கா வந்துருச்சு. அங்கே பாரு,
பாப்பா?
வந்துச்சா? என்னம்மா பண்ணுது காக்கா?
பிஸ்கட் சாப்பிடுது. காக்கா கிளம்பிட்டாங்களா?
இங்கே பாரு, நிறைய காக்கா வந்துருச்சு. கிரண்
நிறைய காக்கா.
தள்ளிக்கோ, தள்ளிக்கோ, வந்துரு வந்துரு. அது அங்கே சாப்பிட போதுமா, எதுவும் பண்ணாது. நீ போய் உட்காந்துக்கோ போ சேர்ல. டேய், நிறைய காக்கா வந்துருச்சுடா, இன்னும் கொஞ்சம் வச்சிடலாமா? அங்கே பேர் சண்டை போட்டுக்குது, பாவம் பசிக்கும் போல. சோ கீழே விழுந்துருச்சு. இரு அம்மா. வா சரி வா வா, ஒன்றும் பண்ணாத, நீ வா. மேலே உட்காந்துருக்கா, நீ வந்துரு. அது சாப்பிட வந்திருக்குமா, ஒன்றும் பண்ணாது சரியா? என்ன அவ்வளோதான் காலி. இங்கே சர்ச்சுடா. கிரண் வா போலாம், கிரண் வா போலாம், எல்லாம் வந்துருச்சு, நம்ம போயிடலாமா? காக்கா பாவம்டா, பயங்கர பசி இருக்கும் போல, எடுத்துட்டு போயிடுச்சுடா.
கீரன் அங்க ஒரு காக்கா பாருடா, பிஸ்கெட் எடுத்து தண்ணியில தொட்டு சாப்பிடுது. அங்க பாரு, தண்ணியில போட்டு பிஸ்கெட்டை.
அம்மா.
அங்க பாருமா, பிஸ்கெட் தண்ணியில போட்டு ஊற வச்சு சாப்பிடுது காக்கா. சரி வந்துரு, நீ வந்துரு, போகாத வா. வா, நம்ம போலாம் வா, கீழே போலாம்.
வேணாம்.
ஆ
வேணாம்.
இங்கே உட்காந்துருக்கியா?
ஆமா.
காக்கா வந்துடும், பரவாயில்லையா?